வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கிறது P G T R B Tamil new syllabus, அதாவது புதிய பாடத்திட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிற பத்தி ஒரு அனலிசிஸ் வந்து இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர சண்டே இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரியாக ஏழு மணிக்கு நைட் டைம்ங்க, பகல்ல கிடையாது. செவன் பிஎம்ல இருந்து நைன் பிஎம் வரைக்கும் ரெண்டு மணி நேரம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிலபஸை வந்து அனலைஸ் பண்றோம். பத்து யூனிட்ல எப்படி படிக்கணும், எந்தெந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாகவே டெமோ கிளாஸ் மாதிரி சொல்லிடுவேன். இந்த நியூ சிலபஸ் ஃபுல்லா வந்து என்னென்ன இருக்கு, இதை எப்படி படிக்கணும், அது இல்லாம இந்த சிலபஸ் படி எப்படி கேள்வி கேட்பாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப இது வந்து ஒரு புது விதமான ஒரு அப்ரோச். என்னன்னா, நான் டூ தௌசண்ட் செவன்டீன்ல டிஆர்பியினுடைய சிலபஸ் அந்த கொஸ்டின் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு பின்னாடி ஒன்று நடந்தது பாத்தீங்களா, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தான் ரிசல்ட் விட்டு எல்லாம் ஜாயின் பண்ணாங்க போன டிஆர்பி. அந்த சிலபஸ், அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன் சிலபஸும் டூ தௌசண்ட் நைன்டீன் சிலபஸ் எல்லாமே ஒன்று தான். அந்த சிலபஸ் படி டூ தௌசண்ட் செவன்டீன்ல எப்படி கேள்வி கேட்டாங்க, இதுக்கு முன்னாடி நடந்த பிஜிடிஆர்பியில் எப்படி கேள்வி கேட்டாங்க, அதை வச்சு நாம பார்க்கணும். அதாவது சிலபஸ் படியே கேட்டிருக்காங்களா, அந்த சிலபஸை தாண்டி உள்ள டாபிக் எல்லாம் கேட்டிருக்காங்களா, இதை வந்து அந்த சிலபஸை வச்சு அக்யூரேட்டா எங்க ஸ்டூடெண்ட் மட்டும் இல்ல, இந்த கருத்தரங்களை இந்த ஃப்ரீ டெமோ கிளாஸ்ல கலந்தவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த யூஜிடிஆர்பி சிலபஸ்க்கும் இந்த பிஜிடிஆர்பி சிலபஸ்க்கும் என்ன வந்து டிஃபரன்சியேஷன், அந்த யூஜிடிஆர்பி சிலபஸ் படி தான் எல்லாமே கேட்டாங்களா, அப்பதான் உங்களுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த கிளாஸ்ல கலந்துக்கணும் அப்படின்னா நீங்க வந்து எங்களுடைய டெலிகிராம் குரூப் இருக்கு சார், வள்ளுவர் வாசகர் வட்டம்னு டெலிகிராம் குரூப் இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் அந்த லிங்கை வந்து கொடுக்குறேன், தயவு செய்து அந்த டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அனுப்ப முடியாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இப்ப கூட ஒரு ஃப்ரீ டெஸ்ட் வச்சேன், ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு வச்சேன், எல்லாம் மெசேஜ் போடுறீங்க வாட்ஸ்அப்ல. நான் ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புறதுக்கு டைம் ஆயிடுது. அதே மாதிரி வந்து அப்பப்ப நாங்க ஃப்ரீ கிளாஸ் போடுவோம். அந்த கிளாஸ் போடுறப்ப ஒவ்வொருத்தருக்கும் லிங்க் அனுப்புறதுக்கு வந்து லேட் ஆகுது.
அதனால நீங்க வந்து தயவு செய்து எங்களுடைய டெலிகிராம் இருக்கு, நாங்க அப்பப்ப வந்து எங்க எங்களுக்கு எப்பப்ப ஃப்ரீ கிளாஸ் போடுவோமோ அப்பப்ப நாங்க டெலிகிராமுக்கும் அனுப்பிவிடுவோம். அதனால Valluvar Vasagar Vattam Telegram சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணிக்குவீங்க. அதுல அப்பப்ப மெசேஜ் போடுவோம், வீடியோ போடுவோம், எல்லாமே நடக்கும். அது வந்து ஒன்லி ஃப்ரீ குரூப் தான், ரெண்டாயிரம் பேத்துக்கு மேல இருக்காங்க. அதனால தயவு செய்து அதுல ஜாயின் பண்ணிடுங்க. சும்மா இந்த ஹாய் மெசேஜ், இந்த ஹீன்னு போடாதீங்க, ஹாய்னு போடாதீங்க, சும்மா மொட்டையா மெசேஜ் போடாதீங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து டெமோ கிளாஸ் வந்து அதுல வந்து வரும். அன்னைக்கு வந்து உங்களுக்கு கிளியரா வந்து எல்லாமே வந்து பவர் பாயிண்ட்ல போட்டு உங்களுக்கு சிலபஸ், கொஸ்டின் வந்து அனலிசிஸ், இந்த ப்ரிவியூ சிலபஸ், அதனுடைய அனலிசிஸ் எந்த மாதிரி படிக்கிறது, சும்மா வள வள வளான்னு எங்ககிட்ட இத்தனை பேர் பாஸ் பண்ணி வேலைக்கு போனாங்க கிட்டத்தட்ட அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டோம். எடுத்ததுமே வந்து இந்த இதுக்கு வந்து போயிடும். அது இல்லாம எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் நீங்க பார்வையிடலாம் எப்படி இருக்குதுன்ட்டு, டெஸ்ட் மெட்டீரியல், எங்களுடைய கூகுள் ஃபார்ம் டெஸ்ட், இதெல்லாம் கடைசியா வந்து விருப்பப்பட்டா உங்களுக்கு நாங்க வந்து காட்டுவோம். இந்த செஷன் வந்து உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து இந்த இதுல வந்து இணைஞ்சிருங்க. Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு கண்டிப்பாக வழிகாட்டும். நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.